அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயமனுகோபால். இவர்கள் இப்படித்தான் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். மனித உறவுகளில் சில பேர் வந்து அந்யோன்யமாக இருப்பாங்க, சில பேர் ஏழாம் பொருத்தமாக இருப்பாங்க. அப்போ யார் ஒரு ஜாதகத்தில் அந்யோன்யமாக இருப்பா, யார் முரண்பாடாக இருப்பா அப்படிங்கிறது அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிறது மாமனாரை குறிக்கும், சந்திரன் அப்படிங்கிறது மாமியாரை குறிக்கும். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருக்காங்க. அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ அப்படி எடுத்துக்கிட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய். அப்போ சந்திரனும் சூரியனும் ஆறு எட்டாக இருப்பதால் தாயும் தந்தையும் ஏழாம் பொருத்தமாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க. அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மாமனார் மாமியார் தான் ஏழாம் பொருத்தமாக இருப்பாங்க. அது எப்படி சார் சூரியனுங்கிறது சந்திரன் இருவரும் தாய் தந்தையை தானே குறிப்பாங்க அப்படின்னா, சூரியனுங்கிறது மாமனாரை குறிக்கும், சந்திரனுங்கிறது மாமியாரை குறிக்கும். அப்போ அவர் ஜாதகத்தில் காரக கிரகமான சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருந்து மாமியார் காரக பாவமான பத்தாம் பாவமும் மாமனார் பாவமான மூணாம் பாவமும் இருவரும் ஆறு எட்டாக இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் மூணாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் ஆறு எட்டாக இருந்து சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகருடைய மாமனாரும் மாமியாரும் ஏழாம் பொருத்தமாக இருப்பார்கள். மாறாக தாயும் தந்தையும் அந்யோன்யமாக இருப்பார்கள். அதே ஜாதகத்தில் தாயும் தந்தையும் அந்யோன்யமாக இருப்பாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் பாவாதிபதிகள் நல்லா இருப்பாங்க. நாலாம் பாவங்கிறது தாயை குறிக்கும், ஒன்பதாம் பாவங்கிறது தந்தையை குறிக்கும். அப்போ பாவாதிபதிகள் நல்லா இருந்து காரகாதிபதிகள் பாதிக்கப்பட்டால் அந்த உறவுகளுக்குள் பெரிய பிரிவினை என்பது இருக்காது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.